வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன வழி முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். சிறுநீரகங்கள் தான் உடலுக்கு தேவையான தாது உப்புக்கள், சத்துக்களை பிரித்து கழிவுகளை மட்டுமே சிறுநீராக உருவாக்கி வெளியேற்றுது. எனவே ஒருவரினுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது ரத்தத்தில் கழிவுகள் கலந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிறகு ஒவ்வொரு உறுப்பாக அது பாதிப்படைய வச்சு உயிரிழப்பையே நமக்கு ஏற்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். எனவே சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன சரியான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். காலிஃப்ளவரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறுநீரகம் பலமாக இருக்கும். காலிஃப்ளவரில் ஃபோலேட், நார்சத்துக்கள் போன்றவை இருக்கிறதால சிறுநீரக ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்கு உங்களால் முடியும். காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சிறுநீரகம் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் நுகர்வு ஆகியவற்றை குறைக்குமாறு கூறப்படுது. இந்த தாதுக்கள் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சிறுநீரக கற்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். குறிப்பாக சிறுநீரக தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு உணவாக இருக்கு. காலிஃப்ளவரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் தாதுக்கள் வந்து குறைந்தளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைந்திருக்கக்கூடிய காய்கறி அப்படின்றதால உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் காலிஃப்ளவரை மாற்றுவது உங்களுடைய சிறுநீரக ஆரோக்கியத்தை உயர்த்துவதற்கான சிறந்த வழியாக இருக்கும். எனவே சிறுநீரகம் பலமாக இருக்கிறதுக்கு காலிஃப்ளவர் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். முட்டைகோஸ் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சிறுநீரகம் பலமாக இருக்கும். முட்டைகோஸில் பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் வந்து நிறைந்திருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் போன்ற அந்த ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே இது சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இதை தவிர முட்டைகோஸில் vitamin K, vitamin B12, vitamin B6, folic அமிலம் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் போன்றவையெல்லாம் இருக்கு. இதில் பொட்டாசியம் வந்து குறைவாக இருக்கிறதால இது ஒரு சிறந்த டயாலிசிஸ் சூப்பர் ஃபுட் ஆகும். ஸோ முட்டைகோசினுடைய வளமான ஊட்டச்சத்து கலவை ஆரோக்கியமான சிறுநீரகங்களுக்கு மட்டுமல்ல மற்ற உறுப்புகளினுடைய ஆரோக்கியமான செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். பூண்டு உங்களுடைய உணவுகளை அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். பூண்டுல சோடியம், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் இருக்கு. இது ஒரு அற்புதமான அழற்சி எதிர்ப்பு உணவு. ஸோ இது வந்து கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் உடல்ல தடையற்ற ரத்த ஓட்டத்தை வந்து அனுமதிக்கிறது. சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த உணவாக இருக்கும். எனவே பூண்டு அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதை நம்ம மறக்கவே கூடாது. அதை போலவே வெங்காயத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலும் சிறுநீரகம் நமக்கு பலமாக இருக்கும். வெங்காயத்தில் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள், விட்டமின் சி எனும் உயிர் சத்து மற்றும் மேங்கனீஸ் நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெங்காயத்தில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இது சிறுநீரகங்களை சுத்தம் செய்து கொழுப்பு, புரதங்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை வளர்ச்சிதை மாற்றத்திற்கு அது வந்து வளர்ச்சிதை மாற்றமாவதற்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ கனிம குரோமியத்தை வெங்காயம் கொடுக்குது. எனவே வெங்காயத்தை வந்து பச்சையாகவோ அல்லது சமைத்தோ எப்படி வேணால் நம்மளுடைய உணவுகளை உட்கொண்டோம் அப்படின்னா ஆரோக்கியமாக சிறுநீரகத்தை வந்து நம்மளால் பராமரிக்கிறதுக்கு முடியும். பீட்ரூட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகம் நமக்கு பலமாக இருக்கும். பீட்ரூட் ரத்த ஓட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கும் உடல்ல பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர் அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். பீட்ரூட்ல விட்டமின் B6 மற்றும் K போன்றவை வந்து காணப்படுது. இது இரண்டுமே ஆரோக்கியமான சிறுநீரக செயல்பாட்டிற்கு நல்லது. எனவே பீட்ரூட்டை வந்து நீங்கள் அளவோடு சாப்பிட வேண்டியதும் நல்லது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து அதில் இருக்கக்கூடிய ஆக்சலேட்டுகள் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு சிறுநீரக கற்களை உண்டு பண்ணிடும். அதனால நீங்கள் அளவோடு தான் பீட்ரூட்டை எடுத்துக்கணும். பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்வது கூட நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை குறைந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டாலே போதும். ஸோ ஒரு வகையில் பீட்ரூட் வந்து உங்களுக்கு சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கும், சிறுநீரக தொற்று ஏற்படாமல் தடுக்கும். ஆனால் அளவோடு தான் நீங்கள் சாப்பிடணும். முள்ளங்கி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுநீரகம் பலமாக இருக்கும். முள்ளங்கியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பல்வேறு விதமான நுண் ஊட்ட சத்துக்கள்லாம் நிறைந்து காணப்படுது. முள்ளங்கியில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் பாஸ்பரஸ் வந்து குறைவாக தான் இருக்குது. எனவே முள்ளங்கியை நமக்கு சமைத்து சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்பரஸ் பொட்டாசியம்லாம் குறைவாக நமக்கு கிடைக்கிறதால சிறுநீரக கற்கள் நமக்கு வந்து உருவாகாது, சிறுநீரக தொற்று ஏற்படாது. இதனால சிறுநீரகத்தை வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு முள்ளங்கி எடுத்துக்கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நமக்கு என்ன பண்ண முடியும்னா கழிவு நீக்க மண்டல வேலைக்கு மிக சிறப்பாக உதவிகரமாக இருக்கும். வெள்ளரிக்காய் நாம வந்து சிறுநீரகம் பலமாக இருக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெள்ளரிக்காயில 96% நீர் சத்து காணப்படுது. வெள்ளரிக்காய்களை தவறாமல் நம்மளுடைய உணவுகளை நம்ம உட்கொள்வது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை சிறுநீர் வழியாக வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய யூரிக் அமில அளவை குறைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத ஆய்வுகளை தெரிவிக்கிறாங்க. சிறிய சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் உதவக்கூடும். ஸோ இப்போதான் உங்களுக்கு வந்து kidney ஸ்டோன்ஸ் எல்லாம் உருவாக ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் வெள்ளரிக்காய் எப்பொழுது சாப்பிடும்போது அந்த சிறுநீரக கற்கள்லாம் உங்களுக்கு கரைக்கப்பட்டு மீண்டும் அந்த சிறுநீரக கற்கள்லாம் வராமல் தடுக்கப்படும். சிறுநீரக தொற்றுகளும் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும். சிவப்பு மிளகாய், ரெட் மிளகாய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, ரெட் சில்லி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய நுரையீரல் வந்து குறிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுடைய சிறுநீரகம் பலமாக இருக்கும். சிவப்பு மிளகாய் குறைந்த பொட்டாசியம் கொண்ட காய்கறி. இதில் vitamin A, vitamin B6, vitamin C, நார்சத்துக்கள் மற்றும் ஃபோலிக் அமிலம் எல்லாம் இருக்கு. ஸோ இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே சிறுநீரக செயல்பாட்டிற்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி உதவிகரமாக சிறுநீரக மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு சிவப்பு மிளகாய் உதவிகரமாக இருக்கும். ஆப்பிள் பழம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் தினமும் ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான நோய்களுமே இல்லாமல் நீங்கள் நலமோடு வாழலாம் அப்படின்றது மருத்துவரினுடைய கூற்று. அதனால ஆப்பிள் பழம் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். ஆப்பிள் பழத்துல அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. அதாவது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால சிறுநீரக ஆரோக்கியத்தை இது பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆப்பிள் சிறுநீரக பாதையினுடைய நோய் தொற்று, அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் அதை எல்லாத்தையுமே வந்து பராமரிக்கிறதுக்கும் சிறுநீரக கற்களினுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சிறுநீரக தொற்றும் ஏற்படாது, சிறுநீரக கற்களும் இருக்காது நீங்கள் ஆப்பிள் பழத்தை சாப்பிடும் போது. கிரான்பெரி பழங்களை எடுத்துக்கலாம். அந்த கிரான்பெரி பழங்களும் உங்களுடைய சிறுநீரகத்தை வந்து பலப்படுத்தும். கிரான்பெரியில ப்ரோ ஆந்தோசைனின் எனப்படக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கு. இது உங்களுடைய சிறுநீர்ப்பை மற்றும் பாதைகளினுடைய உள்புறத்துல பாக்டீரியா தொற்று நோயை தடுக்கிறது. சிறுநீரக நோய் இருக்கிறவங்கெல்லாம் சிறுநீரக பாதை நோய் தொற்றை வளர்ப்பதற்கெல்லாம் அதிக அந்த மாதிரி ப்ரெஷர், அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு அதிக ஆபத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உணவுகளில் கிரான்பெரி சேர்க்கறது நல்லது. இந்த கிரான்பெரி இயற்கையாகவே உங்களுடைய அந்த செல்களை செல் பரவல், தீங்கு விளையக்கூடிய செல் பரவலை தடுத்து இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல், சிறுநீரக கற்கள் ஏற்படாமல் பாதுகாக்கும். ப்ளூபெரி பழங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ப்ளூபெரி பழங்களில் ஆந்தோசைனின் எனப்படக்கூடிய பைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து இருக்கு. இந்த ப்ளூபெரிகளில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவை குறைவாக இருக்கு. எனவே ப்ளூபெரி உங்களுடைய சிறுநீரக ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துவதற்கு சிறந்த உணவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தொற்றும் ஏற்படாது, சிறுநீரக கற்களும் இருக்காது. அதுக்கு நீங்கள் ப்ளூபெரி பழங்களை சாப்பிடலாம். தர்பூசணி பழங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறுநீரகம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பலமான சிறுநீரகத்தை வந்து நீங்கள் பெறலாம். உடலில் இருக்கக்கூடிய செல்களை அழிக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு தர்பூசணி உதவிகரமாக இருக்கு. தர்பூசணி இருக்கக்கூடிய லைகோபின் வந்து சிறுநீரகங்களுக்கு நல்லது. இது சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய காயத்தையும் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே அப்பப்போ வந்து தர்பூசணியும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. சிறுநீரகம் ஆரோக்கியமாக உங்களுக்கு இருக்கும். முட்டையினுடைய வெள்ளை கரு நீங்க சாப்பிடும்போது சிறுநீரகம் பலமாக இருக்கும். முட்டையினுடைய வெள்ளை கரு சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஏன் அப்படின்னா முட்டையினுடைய வெள்ளை கருவில் அமினோ அமிலங்கள் மற்றும் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதங்கள்லாம் இருக்கு. ஸோ இதுல வந்து பாஸ்பரஸ் குறைவாக இருக்கு அப்படின்றதால சிறுநீரகங்களுக்கு இது மிகுந்த நன்மை அளிக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுங்க. இதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று சிறுநீரகத்தை பலமாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ குறிப்பாக இன்னொரு ஒரு உணவு இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்தலாம். அந்த உணவு வந்து என்னன்றது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மீன் உணவுகளை சாப்பிட்றதுக்கு பழகிக்கணும். அதுதான் மீன் உணவுகள் வந்து உங்களுடைய சிறுநீரகத்தை பலப்படுத்தும். நம் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு மீன் உணவுகள் உதவிகரமாக இருக்கும். மீன்களில் உயர் தரமான புரதமும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் வீக்கத்தை குறைக்கும். சால்மன் மீன், டுனா மீன் மற்றும் பிற குளிர்ந்த நீரில் இருக்கக்கூடிய மீன்கள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக இருக்கிறதால ஸோ இதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் நல்லது. இது வந்து சிறுநீரகத்தை நமக்கு வந்து ஆரோக்கியமாக வைக்கும். அதனால் நீங்கள் வந்து மீன் உணவுகளையும் சிறுநீரகம் பலமாக வைத்துக் கொள்வதற்கு எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரகங்கள் மிக முக்கியமான உடல் உறுப்பு. ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவது சிறுநீரகங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஆனால் இப்போ நாம சாப்பிடக்கூடிய இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவு முறை, அதாவது துரித உணவு முறை, வாழ்க்கை முறையில் நம்ம நிறைய மாற்றங்கள் பண்ணுறதால நிறைய மக்கள் வந்து சிறுநீரக பாதிப்பு வந்து சந்திக்கிறாங்க. உலகளவில் மக்கள் தொகையில் சுமார் 10% பேர் நாள்பட்ட சிறுநீரக நோயால் CKD பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மக்கள் இறந்து போறாங்க அப்படின்றதையும் அறிக்கையில் வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் சிறுநீரகத்தை பலப்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக நீங்கள் வாழணும்னு நினைச்சீங்கன்னா இந்த உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.